பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு.
பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்றுடன் திருவருள் கூடிடும் உபயதுவே அறியாமே.
செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கு ஒருபடுகின்றேனை அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்று அணைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவுவார் குழலார் திறந்தே நின்று குடிகெடுகின்றேனை.
இரவு நின்றெறி இரவு நின்றெறி ஆடிய எம்மிறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் திரு நாமம் மஞ்செழுத்தும் என் இளமை அதனாலே. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருபடுகின்றேனை அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்துழுத்து அழும்புருகிய பொய் கூரை.
இத்தை மெய்யென கருதி நின்று இடர் கடல் சுழிதலை படுவேனை.
முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழு சோதி அத்தன்னாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன் என்னை தன்னொடு நிலாவகை குரமையில் பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமின்றி விழ கைத்து.
தூக்கி முன் செய்த பொய்யற துகளறுத்து எழுதரு சுட சோதி ஆக்கியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல்லாவதோர் நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெரியாமே. அத்தன்னாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் திணிந்தெழிந்தட்ட தோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருள் என கழித்தேன் அருணரகிருத்திடை விழுபுகுகின்றேனே.
தெருளும் மும்மதில் நொடிவரை எரிதர சினப்பதத்தோடும் செந்தி அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
27 தான் போகுது.
27 போதா?
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம, நமச்சிவாய. 27 சிவா.
ஃபுல்லா நீங்களே பாடிடுங்க.
அவர் எங்க காமராஜ்?